கம்பம் அடுத்த ஆங்கூர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நந்தினி முப்பத்தி ஓரு வயதான இவர் கணவரை இழந்த நிலையில் மஞ்சக்குளம் சாலையில் உள்ள காம்பவுண்ட் வீட்டில் தனிமையில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் திருமணம் ஆகாத சதீஷ்குமார் ஆங்கூர்பாளையம் வழியாக சென்று வரும்போது நந்தினியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். தனது குடும்பத்தை மறந்த சதீஷ்குமார் எந்த நேரமும் நந்தினியின் வீடே கதி என இருந்துள்ளார். இதற்கிடையில் சதீஷுடன் நந்தினி தொடர்பில் இருந்த சமயத்தில் அந்த பெண்ணின் வீட்டிற்கு வேறு சில ஆண்களும் வந்து செல்வதாக ஊருக்குள் பரவலாக பேசப்பட்டு வந்தது. இந்த தகவல் சதீஷ்குமாரின் காதுக்கும் சென்றுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சதீஷ் இது குறித்து தன்னுடைய தோழியான நந்தினியிடம் அடிக்கடி கேட்டு தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார்.